இயற்கையின் காரணமாக மாற்றுப்பட்டிருக்க வேண்டும். ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் என்பது இருக்கு. ஏதாவது ஒரு மூலியமாக ஒரு நபர் வந்து மாற்றுத்திறனாளியாக வாழ்ந்தார் அப்படின்னா ஏற்கனவே கடக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் மன ரீதியாக அவர் மிகுந்த தைரியத்தோடு தெம்போடு கடக்க வேண்டிய தேவை என்பது இருக்கும். அது ஏதோ அந்த ஒற்றை குடும்பத்தால மட்டும் அந்த நபரை, அந்த மாற்றுத்திறனாளி நபரை அவர் வாழ்நாள் காலம் முழுக்க சரியான நிலையில கொண்டு போயிட முடியாது. அவருக்கு துணையாக, அவரை போன்றோருக்கு துணையாக ஒட்டுமொத்த இந்த சமூகமும் சமுதாயமும் கூடுதலாக இந்த அரசும் கூடுதலான துணையோடு நிற்க வேண்டும் அப்படின்றத நம்ம சங்கம் வைக்கக்கூடிய அடிப்படையான கோரிக்கை. இது ஒரு பக்கம் இருக்க, பிறப்பிலேயே மாற்றுத்திறனாளியாக பிறக்கக்கூடிய குழந்தைகள், அது ஏதாவது ஒரு உறுப்புகளை குறையாக கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கலாம், அல்லது மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளாக இருக்கலாம். அது போன்ற குழந்தைகள் பிறப்பதற்கு முன்னாலேயே அந்த குறையை கண்டறியும் வகையிலான நிறைய டெஸ்ட் என்பது வந்துருச்சு. ரொம்ப பேசிக்கான டெஸ்ட்ன்னு சொன்னாக்கா அது டபுள் மார்க்கர் டெஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு ட்ரிபிள் மார்க்கர், குவாட்ரபிள் மார்க்கர்னு இது மாதிரி ஏகப்பட்ட டெஸ்ட் என்பது இருக்கு. இதெல்லாம் வச்சு இந்த குழந்தை ஒரு ஆரோக்கியமான குழந்தையா இல்லையா அப்படின்றத ஒரு தோராயமாக தான் கண்டறிய முடியும். ஒரு குழந்தை உண்மையிலேயே முழு ஆரோக்கியத்தோட இருக்கா இல்லையா அப்படின்றத 100% துல்லியத்தோடு கண்டறியக்கூடிய வகையிலான டெஸ்ட் இன்னைக்கு வந்துருச்சு. அதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் வளர்ச்சி. அது மாதிரியான டெஸ்டுகள் எல்லாத்தையும் இன்னைக்கு இந்த அரசாங்கம் என்பது உறுதி செய்ய வேண்டும், கட்டாயமாக்க வேண்டும். அப்படி ஆக்கினா மட்டும்தான் பிறப்பிலிருந்து ஒரு ஆரோக்கியமான குழந்தை பிறப்பதை உறுதி செய்யுமோ, பல மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளாக பிறப்பதை நிப்பாட்டவும் முடியும். இது மாதிரியான டெஸ்டுகளை இந்த தமிழ்நாடு அரசாங்கம் என்பது கட்டாயமாக்கினால் மட்டும்தான் ஒரு பகுதியை இந்த மாதிரி மாற்றுத்திறனாளி குழந்தைகளாக பிறப்பதை நம்மளால தடுக்க முடியும். இது ஒண்ணு. அது போக இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கக்கூடிய இந்த உதவித்தொகை குறைந்தபட்சம் 1500, அதிகபட்சம் 2000 தமிழ்நாட்டில் இருக்கு. ஒட்டுமொத்த இந்திய தேசத்துல பல்வேறு துறைகள்ல தமிழ்நாடு வந்து ரொம்ப முன்னோடியாக நிற்கிறதாக சொல்றாங்க. அது கல்வியில இருக்கட்டும், சுகாதாரத்துல இருக்கட்டும், வேலை வாய்ப்புல இருக்கட்டும். ஆனால் மாற்றுத்திறனாளிகளை பாதுகாப்பதுல இந்த தமிழ்நாடு மாநிலம் என்பது அதே போல முன்வரிசையில நிக்குதா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. ஏன்னா நம்ம அண்டை மாநிலமான ஆந்திராவில 15,000 வரைக்கும் கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அதை விட பல துறைகள்ல முன்னோடியாக நிற்கக்கூடிய தமிழக அரசாங்கம் அதே போல அந்த மாண்பை காக்க வேண்டும். எனவே குறைந்தபட்சம் உதவித்தொகையை நாம் 6000ஆக ஆக்க வேண்டும். படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு 15,000ஆக ஆக்க வேண்டும் என்பதை நாம் இந்த போராட்டத்தின் வாயிலாக சொல்ல வேண்டும். இந்த சங்கம் என்பது ஏதோ மாற்றுத்திறனாளிகள் போராட்டம் மட்டும் நடத்திக்கிட்டு இருக்கல, பல நிவாரணங்களையும் பெற்றுக் கொடுத்திருக்கு. இதே தமுக்கம் மைதானத்துல அலிம்கோ என்ற நிறுவனத்தோடு நம்ம சங்கம் இணைந்து பல மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகள் உபகரணம் உட்பட 3 சக்கரம் வாகனம் உட்பட இந்த சங்கம் என்பது வாங்கி கொடுத்துருக்கு அப்படின்றத இந்த இடத்துல நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நாளைய தினம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் மதுரைக்கு வர்றார். இதே கோரிக்கையை நாம் சிறை சென்று நிரப்பியவுடன் நாளைய தினமும் இந்த கோரிக்கையை முதலமைச்சரிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த போராட்டத்தை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எழில் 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 சிஐடி மாவட்ட.